ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வீடியோ ஷேக் ஆகாது. அதுக்கு ஒரு சின்ன ஒரு மெத்தடு கண்டுபிடிச்சி அதில் வச்சு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு மேலேயும் ஷேக் ஆனால் நீங்கள் சொல்லலாம். இப்போ வாங்க நம்ம சேர்ந்து previous year history question பார்க்கலாம். கீழ்கண்ட கூற்றுக்களுள் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சிவாஜி பட்டம் சூட்டிய ஆண்டு 1674, புரந்தர் உடன்படிக்கை 1664, சிவாஜி பிறந்த ஆண்டு 1637, சிவாஜி இறந்த ஆண்டு 1666. இதில் வந்து கரெக்டானது எதுனா சிவாஜி பட்டம் சூட்டிய ஆண்டு மட்டும்தான் கரெக்டு, 1677. அப்போ நம்ம வந்து இதில் வந்து என்னெல்லாம் கொஞ்சம் விஷயம்லாம் தெரிஞ்சுப்போம். சிவாஜி எப்போ பிறந்தார், எப்போ இறந்தார், இடையில நடக்கிற என்னென்ன விஷயம்னு. இப்போ வந்தோன்னா ஃபஸ்ட்டு சிவாஜி எந்த வருஷம் பிறக்கிறாருன்னா 1627. பென்சிலில் தான் எழுதியிருக்கேன், உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். 1627இல் தான் இறந்துருப்பார். எப்போ இறப்பாருன்னா 1680இல் தான் இறப்பார். இதுக்கு இடையில தான் இவரோட காலகட்டம். இப்போ வந்து இவரோட அப்பா யாருன்னா ஷாஜி போன்ஸ்லே, அம்மா வந்து ஜீஜாபாய். ஷாஜி போன்ஸ்லே வந்து அந்த அகமது நகர், பிஜப்பூர் சுல்தான் இவங்க கிட்ட எல்லாம் ஒரு அதிகாரியாக வேலை பார்த்துட்ருப்பார். இவரை வந்து யார் வந்து சிவாஜியை பார்த்துப்பாங்கன்னா தாதாஜி கொண்டதேவ், அவரோட பாதுகாவலராக இவங்க தான் இருப்பாங்க. சிவாஜி பிறந்த இடம் எந்த இடத்துல பிறந்திருப்பாருன்னா சிவனேரி கோட்டையில் தான் பிறந்திருப்பார். சிவாஜி கொஞ்சம் சின்ன பிள்ளையிலே நல்லா வீரமாக இருப்பார். எப்படியாவது இந்த முகலாயர்களை எதிர்த்து போராடி ஒரு ஹிந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்னு தான் அவர் நினச்சிட்ருப்பார். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலான்னா 1645இல் 18வது வயசுலேயே இவர் வந்து கோண்டுவானா, பூனே இதையெல்லாம் பிடிச்சிருவார். அடுத்த 46இல் தோர்னா கோட்டை, ரெய்கர் கோட்டையை பிடிப்பாங்க. தாதாஜி கொண்டதேவ் வந்து 1649இல் இறந்து போகவும் அப்போ தான் முழுமையான ஒரு அதிகாரம் வந்து சிவாஜி கையில் வருது. சிவாஜி வந்து அடுத்த ஜாவாலியா 1900ன்னு போட்டுட்டேன், சாரி, அது 1600 மாற்றிக்கோங்க. 1656இல் ஜாவாலியை கைப்பற்றாரு. அடுத்து இந்த அப்சல்கான் கொலை அப்படின்னா சிவாஜியை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க, அவனை யாருமே வெல்ல முடியாதுன்னு நினைக்கும் போது அப்சல்கானோட உருவத்தையே அந்த நான் தனியாக சிவாஜியோட ஒரு புக்கு படிச்சிருக்கேன். சத்ரபதி சிவாஜி அப்படின்னு ஒரு புக்கு தனியாக அதை வாங்கி படிச்சிருக்கேன். அதில் கொடுத்துருப்பாங்க இந்த அப்சல்கான் வந்து ஒரு பெரிய ஒரு மலை மாதிரி இருப்பானா. அப்சல்கானையும் சிவாஜியையும் கம்பேர் பண்ணும்போது சிவாஜி வந்து ஒரு எலிக்குட்டி மாதிரி இருப்பாராம். அவ்வளோ பெரிய அப்சல்கானையே, அப்சல்கான் ஆக்சுவலி சிவாஜியை வந்து கொல்றதுக்காக தான் வருவார். ஆனால் கள்ளத்தனமாக நம்ம சமாதானம் பேசலான்னு கூப்பிடுவார். அதை தெரிஞ்சுக்கிட்ட சிவாஜி ஒரு புலிநகத்தை மட்டும் ஒளிச்சு வச்சுட்டு சமாதானம் பேசுகிற இடத்துக்கு வரும்போது ஃபஸ்ட்டு கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிப்பாங்கல்ல சமாதானம் பண்ணும்போது, அந்த கட்டி பிடிக்கிறதுலேயே அப்சல்கான் சிவாஜியை கொல்ல நினைக்கும் போது அவர் மறைச்சி வச்சுருந்த அந்த புலிநகத்தை எடுத்து அவரோட வயரை கிழிச்சு கொன்றுவார். அந்த அப்சல்கானை கொன்ன ஆண்டு வந்து 1653 59. இந்த அப்சல்கானை பற்றி நம்ம ஒரு விஷயம் பார்க்கணுன்னா இவனுக்கு ஒரு 64 ஒய்ஃப் இருப்பாங்களாம். இவன் சிவாஜி கூட இந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த 63 பேரையும் கொன்னுக்கிட்டு தான் போவானா. ஏன்னா எனக்கு ஒய்ஃபாக இருந்த நீங்கள் யாருக்கும் ஒய்ஃபாக இருக்கக்கூடாது, சப்போஸ் நான் வெற்றி பெற்றுட்டு வந்துட்டால் நான் வேறு கல்யாணம் பண்ணிப்பேன். அவ்வளோ கொடூரமானவன் தான் இந்த அப்சல் கான். அடுத்து பார்த்தோன்னா சேஸ்டகான். இவர் வந்து அவுரங்கசீப்பால் தக்காணத்துக்கு அனுப்பப்பட்டவர். 1663 தான் சிவாஜி கூட சிவாஜி வந்து இவரை வந்து கை விரலை வெட்டிடுவார். ஆக்சுவலி கொல்ல தான் போவார், ஆனால் அவர் தப்பிச்சிருவார். கை விரல் வெட்டுப்பட்டு அங்கே போயிடுவார். அப்போ தான் அவுரங்கசீப் வந்து எல்லா இடத்தையும் பிடிச்சிட்டு இருக்கும்போது என்ன சிவாஜி நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறானேன்னு சொல்லிக்கிட்டு யாரை ஜெய்சிங்கை வந்து இங்கே அனுப்பி ஜெய்சிங்கும் சிவாஜியும் அது அந்த போர் ரொம்ப கஷ்டமாக நடக்கும். ஆனால் லாஸ்ட் அந்த போரில் ஜெய்சிங் தான் வெற்றி பெறுவார். அந்த வெற்றியில் தான் நமக்கு வந்து இங்கே மேலே பார்த்தோன்னா இந்த புரந்தர் உடன்படிக்கை, இதில் இந்த புரந்தர் உடன்படிக்கை அந்த வெற்றியில் தான் வரும். இது வந்து 1665 புரந்தன் உடன்படிக்கை போட்டு சிவாஜியை வந்து எங்கே கூட்டிகிட்டு போவாருன்னா அங்கே டெல்லிக்கு கூட்டிகிட்டு போவார். சும்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு அங்கே ஜெயிலில் அடைச்சி போடுவாங்க. அடுத்து நீங்கள் புத்தகத்திலே பார்த்துருப்பீங்க, அவர் வந்து கூடையில் பழக்கூடையிலேருந்து தப்பிச்சு வருவார். அடுத்து திருப்பி இங்கே வந்து தான் ராய்கர் கோட்டையில் 1674 முடிசூட்டி கொள்ளுவார். இதில் சூரத் நகரை வந்து சூறையாடுவாங்க 1664 ஒருக்கா, அடுத்த ரெண்டு வாட்டி வரும். ஒன்று 1664, அடுத்து 1670, 74 முடிசூட்டியாச்சு, 80ல் இறந்தாச்சு. அப்போ உங்களுக்கு இந்த கொஷினில் உள்ள எல்லாமே பார்த்துட்டோம். சிவாஜிலேருந்து ஒரு மார்க் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்க போகுது. அடுத்து பார்த்தோன்னா ரெண்டு வரி, சவுத்து சர்தேஷ்முகி. சவுத்து வந்து எவ்வளோனா 4ல் ஒரு பங்கு, சர்தேஷ்முகி வந்து 10ல் ஒரு பங்கு. இவ்வளவு தான் சிவாஜி கவர் ஆகக்கூடிய விஷயம். அடுத்த கொஷின் வந்து இதை மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. சோழீஸ்வரர் கோவில், கோரங்கநாதன் கோவில், பாலசுப்ரமணியம் கோயில், கம்பாகரீஸ்வரர் கோவில். சோளிங்கீஸ்வரர் கோவில் என்ன எது வரும்னா விஜயாலயன் 9வது நூற்றாண்டில் கட்டியிருப்பார். இந்த கோயில் கர்நாடகாவில் இருக்குது. கோரங்கநாதன் கோவில் எங்கே இருக்குன்னா காவேரி ஆறு பக்கத்தில் இருக்குது. பராந்தகன் ஒன்று தான் அதை கட்டியிருப்பாங்க. பாலசுப்ரமணியன் கோவில் எங்கே இருக்குன்னா ஆதித்யன் 1. கம்பாஹரீஸ்வரர் கோவில் வந்து குலோத்துங்கன். சரி, இப்போ நம்ம வந்து அடுத்த கொஷின் பார்ப்போம். அடுத்த கொஷின் பார்த்தோம்னா முகலாயர் காலத்தில் இசைத்துறையில் ஞானமுத்ரா பட்டம். ஞானமுத்ரா பட்டம் யாருக்கு கொடுத்துருப்பாங்கன்னா லால்கான். ஞானமுத்ரா பட்டம் வாங்கினது யாருன்னா லால்கான். அடுத்த கொஷின், அக்பரோட கல்லறை கட்டிடம் ஷாஜகானால் கட்டப்பட்டது. இது நமக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக ஷாஜகான் கட்ட வாய்ப்பில்லை. அடுத்து வந்து ஆக்ரா கோட்டை கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ளது. இதுவும் நமக்கு தெரியும். ஆக்ரா கோட்டை வந்து கங்கை நதிக்கரையில் இருக்காது.
யமுனா நதிக்கரையில் இருக்கும். அடுத்து அக்பர் வந்து முத்து மசூதியை கட்டியிருக்கான்னு கொடுத்துருப்பாங்க, அதுவும் தப்பு. புலந்தர்வாசா வந்து பதேப்பூர் சிக்ரியில் அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது மட்டும் சரின்னா புலந்தர்வாசா பதேப்பூர் சிக்ரியில் அமைந்திருக்கிறது மட்டும்தான் சரி. அக்பரோட கல்லறை கட்டிடத்தை யார் கட்டுவார்னா ஜஹாங்கீர் தான் கட்டுவார், அவரோட மகன். ஆனால் இவர் தான் கட்ட ஸ்டார்ட் பண்ணுவார், அதை கம்ப்ளீட் பண்ணுறது வந்து ஜஹாங்கீர். இவர் 1605இல் இறந்துருப்பார். இறக்குறதுக்கு முன்னாடி அதை கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவார். லாஸ்ட்டு அதை கட்டி முடிக்கிறது தான் யார் பார்த்தோன்னா ஜஹாங்கீர். இவர் எப்போ பிறக்கிறாருன்னா 1542இல் பிறப்பார், 1605இல் இறப்பார், அவ்வளோதான். அடுத்து இந்த முத்து மசூதி, அக்பர் முத்து மசூதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த சாரி, ஆனால் தமிழ் கொஷினில் முத்துன்னு கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷில் வந்து மோதின்னு கொடுத்துருக்காங்க. மோதி மசூதியை வந்து அவுரங்கசீப் வந்து செங்கோட்டை வளாகத்தில் தான் கட்டுவார். அதே மாதிரி மோதி மசூதி ஒன்றா ஷாஜகான் ஆக்ராலையும் கட்டுவார். ஆக மொத்தத்தில் இந்த கொஷினுக்கு அக்பர் முத்து மசூதியை கட்டினார்னு கொடுத்துருப்பாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அக்பர் கட்டலை, அவுரங்கசீப்னு இருந்தால் அவரை போட்டுக்கலாம், இல்லைன்னா ஷாஜகானை போட்டுக்கலாம். அடுத்த கொஷின் வந்து பின்வருவனவற்றில் சரியான கூற்று இல்லை எதுன்னு கேட்டிருக்காங்க. மகேந்திரவர்மன் சமண சமயத்தை கடைபிடித்து வந்தான், சைவ சமயத்திற்கு மாறினான், திருப்பாலி புலியூரில் உள்ள புத்த விகாரங்களை அழித்தான், திருவடிகை என்னும் இடத்தில் சிவன் கோவிலை கட்டினார்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். அவர் சமண மதத்தை தான் பின்பற்றிட்டு இருந்தார், சைவத்துக்கு மாற்றினது திருநாவுக்கரசர். திருப்பாலி புலியூரில் உள்ள புத்த விகாரங்களை இவர் அழிக்க மாட்டார். இவர் என்ன பண்ணுவாருன்னா சமண கோவிலையெல்லாம் சைவமாக மாற்றுவார் அவர் மாறணும்னா. அடுத்த திருவடிகை என்னும் இடத்தில் சிவன் கோயிலை கட்டினார், எல்லாமே கரெக்டு. அடுத்து இந்த திருப்பா புலியூர் கோவிலில் உள்ள அந்த புத்த விகாரத்தை அழித்தது வந்து மகேந்திரவர்மன் கிடையாது. அப்போ நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், இப்போ இது யாராக இருக்கும்னு. ஆனால் இது யாருன்னு கரெக்டான தகவல் வந்து இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. உங்களுக்கு இதை வந்து யார் அழிச்சிருப்பான்னு அக்யூரேட்டாக ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தோன்னா இந்த இப்போ யாரை பார்த்துட்ருக்கோம், மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் வந்து சிம்ம விஷ்ணுவோட மகன் தான் மகேந்திரவர்மன். சமணத்துலேருந்து சைவத்துக்கு யார் மாற்றிருப்பார்னா திருநாவுக்கரசர். இவர் திருச்சியில் குகை கோயிலை கட்டியிருப்பார். இவருக்கு என்னெல்லாம் பேர் இருக்கான்னா குணபரன், விசித்திர சித்தன், போத்தரையன், சத்ருமல்லன், அடுத்த மத்த விலாசன், சித்திரகார புலின்னு எதுக்கு அழைக்கிறோன்னா நல்ல ஓவியங்கள் எல்லாம் வரைகிறனால. அடுத்த சங்கீரண ஜாதி, இவர் வந்து கொஞ்சம் இசையில் சிறந்து இசைக்கான ஒரு பண்ணை இவரே அமைச்சிருப்பார். இப்போது ஏஆர் ரகுமான்லாம் ஒரு இசை அமைக்கிறாங்கல்ல அவங்களுக்குன்னு, அது மாதிரி ஒரு இசையை இவர் அமைச்சிருக்கனால சங்கீரண ஜாதின்னு அழைக்கப்படுவார். அடுத்த புள்ளலூர் போரில் புலிகேசியை தோற்கடிச்சிருப்பார். கங்க மன்னனில் துர்வீதியனை தோற்கடிச்சிருப்பார். ஆனால் திருப்பி இந்த புலிகேசியை இந்த மகேந்திரவர்மனை வந்து இன்னொரு போரில் வெற்றி பெற்றிருப்பார் புலிகேசி. அதுக்கு பதிலாக திருப்பி பழி வாங்குறேன்னு இவரோட மகன் நரசிம்மன் வந்து திருப்பி புலிகேசியை கொல்லுவார். இப்போ காலவரிசை படத்தை சொல்லியிருக்காங்க. தைமூரோட டெல்லி படையெடுப்பு, அடுத்த குதுப் மினாரை எப்போ கட்டி முடிக்கிறாங்க, ரஷ்யா வந்து டெல்லி அரியணை ஏறுறது, மாலிக் கபூர் தென்னிந்திய படையெடுப்பு. இதில் நான் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஆண்டு பக்கத்தில் எழுதியிருக்கேன், அதனால் நீங்கள் பார்த்தோன்னே சொல்லிடுவீங்க. இப்போ இதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்கிறது சம்மந்தமானது குதுப் மினார். இதை யார் கட்ட தொடங்குவார், யார் கட்டி முடிப்பார்? கட்ட தொடக்கிறது வந்து நம்ம குத்புதீன் ஐபக். இதை யார் கட்டி முடிப்பான்னா இல்துமிஷ் தான் கட்டி முடிப்பார். அது வந்து 1199லாம் வராது, அவங்க வர்றதே 1200 சில்லறையில் தான் வருவாங்க. அப்போ இந்த வருஷம் வந்து இருக்க வாய்ப்பில்லை குதுப் மினார் கட்டி முடிக்கப்படுறது. ஆண்டு எங்கேயோ மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், சாரி, இந்த ஆண்டு கிடையாது. கண்டிப்பாக 1206இல் தான் வருவாங்க. அப்போ அதுக்கு பிறகு தான் இது கட்டி முடிப்பாங்க. ஒருவேளை 1230க்குள்ளே இது வந்து கட்டப்பட்டிருக்கலாம். இதுவும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தைமூரோட டெல்லி படையெடுப்பு எப்போ நடந்திருக்குன்னா 1398இல். ரஷ்யா எப்போ அரண்மனை ஏறுறாங்கன்னா 1236. இப்போ இவங்க அரியணை ஏறுறதுக்கு முன்னாடி இந்த குதுப் மினார் கட்டி முடிச்சிருப்பாங்க. மாலிக் கபூரோட தென்னிந்திய படையெடுப்பு பார்த்தோன்னா 1311. இப்போ இதில் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், ரஷ்யா ஃபஸ்ட்டு வந்து குத்புதீன் ஐபக், அடுத்த இல்துமிஷ், அடுத்த இல்துமிஷனோட மகன் வருவார். அவர் கொஞ்ச நாளில் இறந்துறனால தான் ரஷ்யா வருவாங்க. அப்போ டெல்லி அரியணையில் ஏறிய முதல் பெண்ணரசி யாருன்னு கேட்டால் அது ரஷ்யா தான். அடுத்த மாலிக் கபூர் வந்து தென்னிந்திய படையெடுப்பு. ஃபஸ்ட்டு அப்போ இதில் எது வரும்னா குதுப் மினார் கட்டி முடிக்கப்படுறதுல தான் வரும். அடுத்த ரஷ்யா அரியணை ஏறுறதுல வரும். அடுத்து வந்து பார்த்தோன்னா தைமூரோட டெல்லி படையெடுப்பு வரும். அடுத்த லாஸ்ட்டில் பார்த்தோன்னா மாலிக் கபூரோட தென்னிந்திய படையெடுப்பு வரும். இதில் வந்து உங்களுக்கு வீடியோ ஒழுங்காக எல்லாம் கவராகி தெரியலைன்னு நினைக்கிறேன். அது கேமரா செட்டிங் அப்படி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் அதை கரெக்ட் பண்ணிடுறேன். சாரி, அடுத்த கொஷின் என்ன, சத்ரபதி சிவாஜியை பற்றி கொடுத்துருக்காங்க. தெரிகிறதா? அடுத்த கிபி 1664இல் சிவாஜி முகலாயர்களின் முக்கிய துறைமான சூரத் துறைமுகத்தை தாக்கி அழித்தார். நம்ம வந்து இது பார்த்தோம். 1664இல் ஒருக்கா அழிச்சிருப்பார். அடுத்து 1670இல் வந்து ரெண்டு வாட்டி சூறையாடி இருப்பார். 1665இல் தான் புரந்தர் உடன்படிக்கை சிவாஜிக்கும் ஜெய்சிங்குக்கும் இடையிலே நடைபெற்றிருக்கும். அடுத்து 1674இல் சிவாஜி சத்ரபதியாக ராய்கரில் பட்டம் சூட்டியிருப்பார். கரெக்டு தான். சத்ரபதி சிவாஜிக்கு உதவி செய்ய அஷ்டபிரதான் என்ற 8 அமைச்சர்கள் குழு இருந்தது. அப்போ இந்த கொஷினில் எல்லாமே கரெக்டு தான். அடுத்த கொஷின் பார்த்தோன்னா குப்தர் காலத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றிய தகவல்களை தருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு. அலகாபாத் தூண் கல்வெட்டுனாலே இது வந்து சமுத்திரகுப்தர் தான். மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு வந்து முதலாம் சந்திரகுப்தரின் படையெடுப்புகளை பற்றி குறிப்பிடுகிறது. சாரி, உங்களுக்கு வீடியோ வந்து அந்த கொஷின் நான் ரீட் பண்ணுறேன், உங்களுக்கு அது ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி தெரியலை. அடுத்த சமுத்திரகுப்தரின் வெள்ளி தங்க நாணய வெளியீடு அவரை அஸ்வமேத யாகத்தை காத்தவர் என காட்டியது. இதுவும் கரெக்டு தான்.
அடுத்து வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் தன்னை விக்ரமாதித்யன் என்று அழைத்து கொண்டார். கரெக்டு. இதில் வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டு மட்டும்தான் சமுத்திரகுப்தர், வேறெல்லாம் ஓகே. அடுத்த தாரிக் இ முபாரக் ஷாகியின் ஆசிரியர் யாருன்னா பக்ருதீன். தாரிக் இ முபாரக் ஷாகி இதோட ஆசிரியர் யாருன்னா பக்ருதீன். நான் நீதிக்கு புறம்பான குற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வேனாயின் எனக்கு எதிரான தீர்ப்பை நானே வழங்கிக் கொள்வேன். இப்படி அக்பர் தான் டைலாக் சொல்லியிருப்பார். அடுத்த பாபர் வந்து என்னத்தை கட்டியிருப்பாருன்னா காபூல் பாக். பாபர் வந்து காபூல் பாக். பாபர் காபூல் பாக். ஹுமாயூன் வந்து தீன் பனா. ஹுமாயூன் வந்து தீன் பனா. பாபர் வந்து காபூல் பாக், ஹுமாயூன் வந்து தீன் பனா, அக்பர் வந்து புலந்தர்வாசா. அக்பர் வந்து புலந்தர்வாசா. ஷாஜகான் வந்து லாஸ்ட். ஷாஜகான் வந்து திவானி காஷ். இப்போ பாபர் வந்து காபூல் பாக்கு, ஹுமாயூன் வந்து ரெண்டாவது ஹுமாயூன் வந்து தீன் பனா, அக்பர் புலந்தர்வாசா, ஷாஜகான் வந்து திவானி காஷ். அடுத்து இது கேட்டிருக்காங்க காலவரிசைப்படுத்த சொல்லி. முதல் தரையின் போர் 1191, இரண்டாம் தரையின் போர் 1192இல் நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஜெயச்சந்திரனுக்கும் முகமது கோரிக்குமாக்கும் நடக்கும். சாரி, ஃபஸ்ட்டு போர் வந்து ஜெயச்சந்திரனோட மருமகன் பிருத்விராஜ் சவுகானுக்கும் முகமது கோரிக்கும். அடுத்த இது ரெண்டாவது இதுவும் முகமது கோரிக்கும் பிருத்விராஜ் சவுகானுக்கும் தான் நடக்கும். ரெண்டாவதுல வந்து பிருத்வியை வந்து கோரி வந்து கொன்றுவார். சிந்துவின் மீது அரேபிய படையெடுப்பு இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஸ்டார்டிங்கில் நடந்திருக்கும். கஜினி மா முகமதின் சோமநாதன் படையெடுப்பு வந்து 1025இல். அடுத்து டெல்லியில் அடிமை வம்ச ஆட்சி நிறுவப்படுதல் 1206. அப்போ இதுபடி பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து சிந்துவின் மீது அரேபிய படையெடுப்பு 2, அடுத்து வந்து 3 கஜினி மாமுவின் சோமநாதபுர படையெடுப்பு. அடுத்து பார்த்தோன்னா முதலாம் தரையின் போர். அடுத்து நாலாவது பார்த்தோன்னா டெல்லியில் அடிமை வம்ச ஆட்சி நிறுவப்படுதல். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நியாய தர்ஷனா. நியாய தர்ஷனா எது மட்டும் தவறுன்னு கேட்டிருக்காங்க. நியாய தர்ஷனா வந்து கௌதம் ரிஷி. நியாய தர்ஷனா கௌதம் ரிஷி. சாங்கிய தர்ஷனா வந்து கபிலா. சாங்கிய தர்ஷனா கபிலா. யோக தர்ஷனா பதஞ்சலி. உத்தர் மீமாம்ச தர்ஷனா வந்து ஜமினி. அது மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க, வேற எல்லாம் கரெக்டு. நியாயம் கௌதமர், சாங்கியம் கபிலர், யோகம் பதஞ்சலி, மீமாம்சா வந்து ஜமினி. அடுத்த இந்தந்த வம்சத்தை யாரு கூட கரெக்டாக பொருத்த சொல்லியிருக்காங்க. இல்லைங்க, உங்களுக்கு தெளிவாக தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? இப்போது சங்கம வம்சம். சங்கம வம்சம் வந்து சங்கமம்னாலே யாருன்னா ஹரிஹரர், புக்கர். இவங்க ரெண்டு பேரும் தோற்றுவித்தது தான் சங்க வம்சம். சாளுவ வம்சம் வந்து நரசிம்மன், துளுவ வம்சம் வந்து வீர நரசிம்மன், ஆரவீடு வந்து திருமலை. அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் விஜயநகரம் வந்து ஃபுல்லாக எந்த வருஷத்துலேருந்துன்னா 1336இல் சுதந்திர அரசு ஆவாங்க. அதுலேருந்து 1646 வரை அவங்க தான் இருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, அரேபிய சிந்து படையெடுப்புக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சாரி, உங்களுக்கு தெரியுதா? ஒரே நிமிஷம். அரேபிய சிந்து படையெடுப்புக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய நூல் என்னன்னு பார்த்தோம்னா சாக்ஷானாமா. அடுத்த முதல் தரையின் போர் நம்ம பார்த்தோம் 1191. அடுத்த கொஷின் வந்து எந்தெந்த கம்பெனி எப்பப்போ வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நமக்கு தெரியும் 1600, டச்சு வந்து 1602, பிரெஞ்சு 64, போர்ச்சுகீசியர்கள் கோவாவை கைப்பற்றின ஆண்டு 1510. அந்த கோவாவை நமக்கு திருப்பி நமக்கிட்டேயே நம்ம கஷ்டப்பட்டு போராடி வாங்கின ஆண்டு 1961 10. அடுத்து வந்து நம்ம எப்போ வாங்குகிறோன்னா 1961இல் தான் திருப்பி நமக்கு கோவா வந்து சொந்தமாகுது. அடுத்து பார்த்தோன்னா பின்வரும் இடங்களில் பழைய கற்கால குகை வீடுகள் எங்கே இருந்துக்குன்னா பிம்பெட்கா. பிம்பெட்கா எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அடுத்த ஆப்ஷனில் கொடுத்துருக்க பெலான் எங்கே இருக்குன்னா இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ரிவர் தான் பெலான். ராஞ்சி வந்து ஜார்க்கண்டில் இருக்குது. ஹரப்பா வந்து இப்போது இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்குது. அடுத்து இது ஒரு முக்கியமான கொஷின். நர்மதா பச்சாவ் அந்தோலன் என்ற அமைப்பின் மூலம் அறியப்படும் இந்திய சமூக ஆர்வலர் யாருன்னா மேதா பட்கா. மேதா பட்கா இவர் ஏன் வந்து இந்த நர்மதா பச்சாவ் அந்தோலன்னா ஃபஸ்ட்டு என்னென்னா, நர்மதை நதியில் நீங்கள் எந்த அணையுமே கட்டக்கூடாது அப்படி சொல்லக்கூடியது தான் இந்த நர்மதா பச்சாவ் அந்தோலன். இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஒரு நதிக்கு இடையில அணை கட்டுறது இந்த நல்ல விஷயம் தானே, அணை கட்டியிருந்தால் நம்ம வந்து தண்ணி இல்லாத டைமில் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்போ இவங்க எல்லாம் அது வேணான்னு சொல்கிறாங்கன்னா, அந்த அணை கட்டும்போது அந்த நதி ஓரத்தில் வாழ்வாதாரத்தை நம்பி இருக்க பழங்குடியின மக்கள் நிறைய பேர் அந்த இடத்த விட்டு வெளியேறுற மாதிரி இருக்குது. அதை தடுக்கிறதுக்காக தான் நீங்கள் இனிமேல் நர்மதை நதி சைடில் வந்து அணை கட்ட வேண்டான்னு 1985இல் அந்த மேதா பட்கர் இவரோட தலைமையில் அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தோன்னா இது வந்து நர்மதை நதியில் இது குஜராத்துக்கிட்ட தான் இந்த போராட்டம் நடந்தது. சர்தார் சரோவர் அணை இதுதான் குஜராத்தில் இருக்கிறதுலையே பெரிய அணை. இதை வந்து 1961இல் வந்து நேரு அடிக்கல் நாட்டுவார். ஆனால் சர்தாரோட ஆசை அதுதான், அங்கே வந்து இப்படி ஒரு அணை கட்டணும்னு. அதனால தான் அதை சர்தார் சரோவர் அணைன்னு சொல்லுவாங்க. அடுத்த ஹிமாச்சல பிரதேசத்தில் இருக்கிறதுலே நம்ம பெரிய அணைன்னு பார்த்தோன்னா ஹிமாச்சலில் இருக்கக்கூடிய பங்க்ரா தான் பெரிய அணை. அடுத்த யூபியில் இருக்கக்கூடிய லக்வார், அடுத்த மூணாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய சர்தார். இதுதான் இருக்கிறதுலே உயரமான காங்கிரீட் அணை.
உங்களுக்கு வந்து கொஸ்டின் எல்லாம் இன்றைக்கி வந்து வீடியோ கொஞ்சம் கூட ஷேக் ஆகிருக்காது. ஆனால் என்னால் வந்து கரெக்டாக கொஸ்டினை வந்து அதில் காட்டுற அளவுக்கு வசதியாக இல்லை. நான் கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட்லேருந்து இதை சரி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. வேறு ஏதாவது தெரியாத சப்ஜெக்ட் ஏதாவது சொல்லித்தரணுன்னா எனக்கு தெரிஞ்சால் சொல்லித்தருவேன், தெரியலைன்னா கண்டிப்பாக சொல்லித்தர முடியாது. Thank you friends.